இதை சோதிப்படும் படைத்தோதிப்பதற்காக சோதனையில் சோதனையிலிருந்து யாரும் மாட்டார்கள் பாவிகள் மட்டும்தான் இந்த உலகத்தில் சோதிக்கப்படுவார்கள் என்றால் நபிமார்கள் ஏன் சோதிக்கப்பட்டார்கள் அல்லாவுடைய தூதர் சொன்னார்கள் இந்த பூமியிலேயே அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் நபிமார்கள் தான் என்று அல்லாஹ் சோதிப்பான் சோதனைக்காகத்தான் இந்த உலகம் சோதனைகள் இரண்டு உண்டு ஒன்று அல்லாஹ் கொடுத்து சோதிப்பான் இன்னொன்று அல்லாஹ் எடுத்து சோதிப்பான் அல்லாஹுடைய விதையை பொறுத்தவரை கொடுப்பதும் சோதனை தான் எடுப்பதும் சோதனை தான் சொல்லுங்கள் அல்லாஹுடைய விதியை பொறுத்தவரை கொடுப்பதும் சோதனை தான் எடுப்பதும் சோதனை தான் ஆழமாக உள்ளத்தில் பதிய வைக்க வேண்டும் அல்லாஹ் கொடுக்கின்ற செல்வம் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற ஏழ்மை அதுவும் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற கண்ணியம் அதுவும் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற இழிவு அதுவும் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற சுகம் அதுவும் சோதனை அல்லாஹ் கொடுக்கின்ற நோய் அதுவும் சோதனை இப்படி அல்லாஹ் உலகத்தில் எதை கொடுத்தாலும்

அதே நேரத்தில் அல்லாஹ் அதே மனிதனை சோதித்தால் ஃபக்கதரா அலைஹி ரிஸ்ஹு அவனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வாதாரத்தை குறைத்து அவன் சொல்கிறான் ஃபயகூலு ரப்பீ அஹானனி என் இறைவன் என்னை இழிவுபடுத்தி விட்டான் என்கிறாய் மனிதன் கேட்பதில்லை ஏன் சோதிக்கிறal என்று எப்போது செல்வம் கிடைக்கும்போதோ கண்ணியம் கிடைக்கும்போதோ பதவி கிடைக்கும்போதோ அல்லா அறுக்குறைகளை கொடுக்கும் போதோ அவன் கேட்க மாட்டான் ஏன் அல்லாஹ் எனக்கு இதை கொடுக்கிறான் என்று கேட்பானா கேட்பானா எப்போது கேட்பான் காசு குறைந்து விட்டால் சம்பளம் குறைந்து விட்டால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு விட்டால் உறவினர் யாராவது மர்ணித்து விட்டால் அவன் கேட்பான் ஏன் அல்லாஹ் எனக்கு மட்டும் இதை செய்கிறான் மனிதா உனக்கு தான் அல்லா எடுத்தானே அதுவும் அதுபோல் தான் இந்த இரண்டு நிலையிலும் நீ எப்படி நடக்கிறாய் என்பதை அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான் கொடுக்கும் போது அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறாயா எடுக்கும் போதும் அல்லாவிற்கு நன்றி செலுத்துகிறாயா என்று அல்லாஹ் பார்க்க விரும்புகிறான் நபி யூசுப் அலிஹிஸ்லாம் அவர்களுடைய வாழ்வை கவனியுங்கள் எல்லாம் கொடுக்கப்பட்டது நபி யூசுஃபுக்கு ஆரம்ப காலத்தில் யார் அவர்கள் நபியுடைய மகன் நபியுடைய மகன் நபியுடைய மகன் இப்ராஹிம் அலி இஸ்லாம் அவர்களுடைய மகன் யார் இஸ்ஹாக் அவர்களுடைய மகன் யார் யாக்கூப் யாக்கூபுடைய மகன் யார் யூசுப் அல் கரீமி புனு கரீமி புனு கரீமி புனு கரீமி அல்லாவுடைய தூதர் சொல்வார்கள் கண்ணியமானவரின் மகன் கண்ணியமானவர் கண்ணியமானவரின் மகன் கண்ணியமானவர் கண்ணியமானவரின் மகன் நம்பி யூசுப் என்று சொல்வார்கள் நபிமார்களின் வம்சத்தில் பிறக்கிறார்கள் ஒரு நபியின் குழந்தையாக இவ்வளவு பெரிய அரு பதினோரு சகோதரர்கள் தனக்கு தந்தையின் நேசம் தன் மீது அழகான குணத்தோடு அழகோடு என் அழகு அசுல்லாஹு அழகி சின்ன பயிரத்தில் நபி யூசுஃபை நான் பார்த்தேன் அல்ல அவன் படைத்த அழகில் பாதையை நபி யூசுஃபுக்கு கொடுத்திருந்தான் அவ்வளவு அழகு அந்த அழகை கொடுத்தால் குடும்பத்தை கொடுத்தால் கண்ணியத்தை கொடுத்தால் கொடுத்ததை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களிடம் இருந்து நீக்குகிறார் எந்த குடும்ப உறவு எந்த நபியின் மகன் என்பது அவர்களுக்கு அல்லா கொடுத்த அறுக்கொடையோ அந்த தந்தையை விட்டு அல்லா பிரித்தார் நபி யூசுஃபை சகோதரர்களுடைய நேசத்திற்கு இயங்கினார்கள் பிரித்தனல்ல கிணற்றில் தூக்கி வீசப்பட்டார்கள் ஒரு நபி கிணற்றில் வரக்கூடிய வழிபோக்கர்கள் வியாபாரிகள் இவர்களை சந்தையில் விற்போம் என்று சகோதரர்களிடத்தில் விலை பேசி ஒரு அற்பயத்திற்கு மதிப்பில்லாத காசிற்கு நபி யூசுப் சகோதரர்களாலே விற்கப்படுகிறார் அவர்களுடைய கண்களுக்கு முன்னால் ஒரு குழந்தை எப்படி ஏற்றுக்கொள்ளும் அழைத்து செல்லப்பட்டு சந்தையில் ஒரு நபி அடிமையாக விற்கப்படுகிறார் இந்த அடிமையை விளக்கி வாங்குபவர் யார் என்று அல்லாஹ் அல்லாஹு ஒரு அரசவையில் மந்திரியாக இருக்கக்கூடியவருக்கு வாய்ப்பை கொடுக்கிறார் நபி யூசுஃபை வளர்ப்பதற்கு மனைவி இடத்திலே கொண்டு சென்று சொன்னார்கள் இவரை கண்ணியப்படுத்துவோம் எமக்கு வேலையாளாக பயன்படுத்துவோம் எம்முடைய மகனாக கூடியவர்களை வளர்ப்போம் என்று தன்னுடைய மனைவிக்கு அறிமுகப்படுத்தி யூசுஃபை தன்னுடைய வீட்டில் சேர்த்தார்கள் எந்த வீட்டில் யூசுப் சேர்க்கப்பட்டாரோ அந்த வீட்டிலேயே அந்த பெண்ணாலேயே அல்லா சோதித்தான் தவறான இச்சைக்காக அழைக்கப்பட்டார் நீண்ட நிறைய சம்பவம் அதற்கு பிறகு சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் சம்மதிக்காததால் சிறையில் நபியை அல்லா தள்ளினான் ஒரு சிறைச்சாலையில் ஒரு நபி பல ஆண்டுகள் உதவி கேட்டும் மறுக்கப்பட்டது அதற்கு பிறகு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பல வழிகளில் சோதித்தான் மீண்டும் அல்ல கண்ணியத்தை கொடுத்தான் இழந்தவை மீண்டும் கொடுத்தான் வாய்ப்பு எந்த சகோதரர்கள் விரட்டினார்களோ அந்த சகோதரர்களை உதவிக்காக கையேந்தி அவர்களுக்கு முன்னால் நிற்கும்படி அல்லாக்கினான் இப்படி எல்லா சோதனைகளையும் அல்லாஹ் நபி யூசுஃபுக்கு கொடுத்தான் இந்த எந்த சோதனையிலும் நபி யூசுப் ஏன் அல்லாஹ் எனக்கு இதை செய்கிறான் என்று கேட்கவில்லை ஏன் இது அல்லாஹ் படைத்த உலகம் இது அவனுடைய விதையின்படி இயங்கக்கூடிய உலகம் இதில் எதை அவன் நாடுகிறானோ அதை செய்வான் எதை அவன் நாடவில்லையோ அதை செய்ய மாட்டான் அதில் ஏன் என்று கேட்கக்கூடிய உரிமை இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த கிடையாது அதே வாழ்க்கை ஒப்பிடுங்கள் முகமது ரசூ அலி வசன் கண்ணியத்தோடு வாழ்ந்தவர்கள் மக்காவுடைய வீதிகளில் நாற்பது ஆண்டுகளுக்கு பிறகு நபித்துவம் நபித்துவத்தை உடன் சோதனை ஆரம்பிக்கிறது பெற்ற கண்ணியம் இழக்கப்படுகிறது சேர்த்து வாழ்ந்த உணவுகள் வெறுக்கிறார்கள் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறார்கள் பசியால் வறுமையால் நபி ஓடுகிறார்கள் அபு தாலிபின் மரணம் அவர்களுடைய மரணம் அதைவிட மேல் அல்லாவுடைய தூதருக்கு ஏழு குழந்தைகள் ஏழு குழந்தைகள் அந்த ஏழு குழந்தைகளில் அல்லாவுடைய தூதர் உயிரோடு வாழும் போது ஆறு குழந்தைகளும் மரணம் ஆறு குழந்தையையும் கபூரில் இறங்கி தன்னுடைய கரத்தால் அடக்கம் செய்திருக்கிறார் எவ்வளவு பெரிய சோதனை இது ஒரு குழந்தையின் இழப்பை பெற்றோரிடத்தில் சென்று பாருங்கள் துடித்து விடுவார்கள் இவ்வளவு சோதனை தன்னை ஏற்றுக் கொண்ட கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் விரட்டப்படுகிறார்கள் சொந்த ஊரை விட்டு இன்னொரு ஊர் பத்து ஆண்டுகள் போர்க்களம் எல்லாவற்றையும் இழந்து நபித்தோழர்கள் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இழந்த கண்ணியத்தை இழந்த வெற்றியை அல்லாஹ் மீண்டும் கொடுக்கிறான் இந்த பாடம் அல்லாஹ் ஒருவரை சோதித்தால் உணர்ந்து கொள்ளட்டும் அல்லா அவரை தயார்படுத்துகிறான் ஒரு வெற்றியின் பாதைக்காக சோதனை வருவது வெற்றியின் அடையாளம் சோதிக்கப்படும் சமூகம் நன்மையில் நிலைத்திருந்தால் அதனுடைய கூலி இறுதியில் வெற்றி அது பலருக்கு புரிவதில்லை உலகில் ஏன் முஸ்லிம்கள் சோதிக்கப்படுகிறார்கள் ஏன் உலக நாடுகளில் முஸ்லிம்கள் சிறுவைப்படுத்தப்படுகிறார்கள் ஏன் கொல்லப்படுகிறார்கள் என்ற கேள்விகளுக்கெல்லாம் விடையை நீங்கள் தெரிய வேண்டும் என்றால் இதுவெல்லாம் வெற்றியின் பாதை வெற்றியை நோக்கி இந்த சமூகம் செல்கிறது என்பதற்கு அடையாளம் உடன்படிக்கை நீங்கள் அறிந்திருக்கலாம் அத்துணை ஆண்டுகளுடைய போராட்டத்திற்கு பிறகு நபியும் நாலாயிரம் தோழர்களும் தான் பிறந்து வளர்ந்த அல்லாஹுடைய ஊரை நோக்கி செல்கிறார்கள் தடுக்கப்படுகிறார்கள் தடுக்கப்படுகிறார்கள் அல்லாவுடைய இர இல்லத்தை தரிசிப்பதற்கு ஒரு நபி தடுக்கப்படுகிறார் அல்லாஹ் அல்லா ஆக வேண்டும் அப்போது உடன்படிக்கை தயாராகிறது மக்காவாசிகளுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் எழுதப்படுகிறது உடன்படிக்கையில் முகமதுக்கும் மக்கா குறைசிகளுக்கும் எழுதப்படும் உடன்படிக்கை என்று அவர் சொன்னார் மக்காவாசிகளிடமிருந்து வந்தவர் ரசூலுல்லா என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டால் ஏன் பிரச்சனை முகம்மது ரசூலுல்லாஹ் என்று நாங்கள் அங்கீகரிக்கவில்லை இதை அழித்து விட்டு முகம்மது அப்துல்லா என்று எழுதுங்கள் அப்துல்லாவின் மகன் முகம்மது அதுதான் எங்களுக்கு தேவை அழியவர்களை பார்த்து ரசூலுல்லா சொன்னார்கள் அழியை அதை அழித்துவிட்டு எழுது அழி சொன்னார்கள் ஒருபோதும் ரசூலுல்லாஹுவை நாங்கள் அழிக்க மாட்டோம் என்று ரசூலுல்லா கேட்டார்கள் எங்கே இருக்கிற இந்த வார்த்தை கைகாட்டப்பட்டது அதை அல்லாஹுடைய தூதர் தன்னுடைய கருத்தால் அளித்தார்கள் அதற்கு பிறகு எழுதப்பட்டது முகம் அப்தில்லா அவர்களும் எழுதப்படும் உடன்படிக்கை என்று ஆண்டு இங்கே அடுத்த நுழைவதற்கு வாய்ப்பு அதுவும் சில நாட்கள் தான் இனிமேல் மக்காவில் இருந்து இஸ்லாமை ஏற்று வந்தால் அவர் திரும்ப அனுப்பப்பட வேண்டும் எங்களை நோக்கி ஒருவர் வந்தால் திருப்பி அனுப்பப்பட மாட்டார் எல்லாம் நடக்கிறது உடன்படிக்கை முடிந்தவர்கள் எடுத்துச் செல்லும் போது அமரபகல்லா உடைய தூதருடைய சட்டையை பிடித்து கேட்டார்கள் ஏன் காபிர்களுக்கு விட்டு கொடுத்து போக வேண்டும் இதோ வாழ் போராடுவோம் முடியாது என்னால் முடியாது என்னால் எல்லா நபித்தோழர்களும் நபியின் கட்டளையை ஏற்பதற்கு தாமதமாகிறது கோபித்தாலும் நீ என் மீது கோபத்தோடு இல்லை என்றால் அதை பற்றி எந்த கவலையும் எனக்கு இல்லை அவமர் அவர்கள் திரும்பச் செல்லும் போது அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான் மக்கா மதினாவை நோக்கி அந்த மக்காவுடைய அந்த சோதனைக்கு பிறகு

அடுத்த ஆண்டு நுழைவோம் மக்காவை சொந்தமாக்குவதற்கு உம்ராவிற்காக செல்லுகிறீர்களே இது போதாது நபியே இன்னும் சோதனை இருக்கிறது அதை ஏற்றுக்கொள்ளுங்கள் அல்லாஹ் இந்த இரண்டு ஹரமுடைய ஹலீஃபாவாக உங்களை மாற்றுவான் இதைத்தான் நபி யூசுஃபின் வரலாறும் எமக்கு பாடத்தை கொடுக்கிறது இன்றே வெற்றி வர வேண்டும் இன்றே சோதனை நீங்க வேண்டும் இன்றே பிரச்சனை நீங்க வேண்டும் என்று ஒருவன் நினைத்தால் நடக்காது நபி நூ தன்னோடு சில நபர்களை சேர்ப்பதற்கு ஈமானை ஏற்றி ஆக்குவதற்கு அவர்களுக்கு தேவைப்பட்ட ஆண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் நபி மூசா அவனுடைய சோதனையில் இருந்து தப்பிப்பதற்கு அவர்கள் எடுத்துக்கொண்ட முயற்சி அந்த முயற்சியின் வெற்றி மரணம் வரை நீடித்தது இப்ராஹிம் அல்லாஹுடைய நண்பரை அல்ல நெருப்பு குண்டத்தில் வீச வைத்து சோதித்தாள் மனைவியை இன்னொரு அரசன் தீண்ட கூடிய அளவிற்கு சோதித்தான் தன் மகனையும் மகளையும் மகனையும் தன் மனைவியையும் மக்காவில் விட்டுவிட்டு திரும்ப வாருங்கள் என்று கட்டளையிட்டான் தான் பெற்ற மகளை இப்ராஹிமே உன் கரத்தால் அரு என்று அல்ல கட்டளையிட்டான் இத்துணை சோதனைகளுக்கு பிறகுதான் அல்லாஹ் ரபுல்லாலமின் இப்ராஹிமுடைய சந்ததிகளை மக்காவில் வாழ வைத்தான் நபிக்கு மக்காவின் வெற்றியை உணர்வதற்கு இருபத்தி மூன்று ஆண்டு காலம் தேவைப்பட்டது இருபத்தி ஒன்று அல்லது இருபத்தி இரண்டு ஆண்டு காலங்கள் அது போல்தான் கண்ணியத்துக்குரியவர்களே இந்த இருபது வயதில் சோதனையா இந்த வயதில் ஏழ்மையா இந்த வயதில் எதை தொட்டாலும் வெற்றி இல்லையா கவலைப்படாதே முயற்சியில் தொடர்ந்து அல்லாஹு ரபுல் உனக்கண்டு ஒரு நியதியை வைத்திருப்பான் பொறுமையோடு அல்லாவின் மீது நம்பிக்கை கொண்டிருந்தால் பாவங்களை விட்டு விடுபட்டிருந்தால் நீ எண்ணி பார்க்காத வெற்றியை அல்லா தருவான் தெரியாது துன்பத்தோடு இன்பம் வரும் அந்த துன்பத்தை சகித்தால் அந்த கதரை ஏற்றி கொண்டால் அல்லாவுடைய விதி இதை நான் பொருத்திக் கொள்கிறேன் ஆனால் அல்லாஹ் எனக்கு கொடுத்த வாய்ப்பு முயற்சி அதை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன் என்று அவனுடைய பாதையில் நிலைத்திருந்தால் அவனை வெற்றியடைய செய்வதற்கு கண்ணியத்துக்குரியவர்களே இதைத்தான் அவருடைய வாழ்க்கை எமக்கு பாடமாக கொடுக்கிறது எந்த இன்பம் வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் அதை ஏற்றுக்கொண்டு பொறுமையோடு சகித்திருந்து முயற்சியை மட்டும் தொடர்ச்சியாக வைத்துக் கொண்டே இருந்தால் அதுதான் வெற்றியை அடைவதுடைய பாதையை தவிர தோல்விதான் வருகிறது இனிமேல் நான் முன்னேறி என்ன செய்யப் போகிறேன் அல்லாஹ் எதை கொடுத்தான் இனிமேல் எதை கொடுக்கப் போகிறான் என்று நம்பிக்கை இழந்து வாழ்பவர்களுக்கு இந்த பாடம் பொருந்தாது அல்லாஹ் ரபுல்லாலமின் புரியக்கூடிய வாய்ப்பை எமக்கு தருவானாக